வேதத்தில் முத்துக்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்னொரு முத்தை குறித்து நாம் பார்ப்போம். விலையேற பெற்ற முத்துக்கள் வேதத்தில் இருக்கு. அந்த முத்துக்களை நாம் தியானிக்கும் பொழுது நாமும் அந்த முத்தாய் மாறுவோம். இந்த ஒவ்வொரு முத்தையும் நாம் தியானிக்கிறோம். இன்னைக்கு இப்போ இன்னொரு முத்து நம்ம குறித்து பார்ப்போம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம். இயேசு கிறிஸ்து அங்கே ஊழியத்துக்கு ஆள் இல்லை. அதாவது அவருடைய விஞ்ஞான், அவருடைய தோட்டத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதில் இன்னைக்கு வேலையாட்கள் மிக குறைவு. அதனால ஆண்டவர் இந்த வசனத்தை சொன்னார், தம்முடைய சீஷர்களை நோக்கி அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்ற வார்த்தையை சொன்னார். இவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு அது உண்மையா இருக்குது. Harvest is more. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமான வர்த்தகத்திலையும் இது உண்மையா இருக்கு, ஊழியத்திலையும் இது உண்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஊழியத்துல இது எப்படி உண்மையா இருக்குன்னு சொல்றோம் பாருங்க. இது எப்படி முத்தா மாறுது பாருங்க. அவரு அறுப்பு மிகுதிங்கிறாரு. அது மாதிரி ஊழியத்துல ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் பண்ணுவதில், ரட்சிப்பின் செய்தியை சொல்வதில் அறுப்பு அதிகமா இருக்கு. அதுதான் அறுப்பு. ஆத்துமாக்களை கொண்டு வர்றது தான் அறுப்பு. ஆனா அந்த ஊழியத்தை செய்வதற்கு ஆட்கள் கொஞ்சம். இங்க கொஞ்சம்னா ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க, ஆனா குவாலிட்டியா செய்யக்கூடிய ஆட்கள் ரொம்ப குறைவு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் நிறைய வருவாங்க, ஆனா சரியான முறை வேலை செய்யவும் இருக்க மாட்டாங்க. ஓனர் எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்யக்கூடிய வேலை ஆட்கள் ரொம்ப குறைவு. இதை நாம கொஞ்சம் தியானிப்போம். என்னன்னீங்கன்னா, ஆண்டவர் அன்னைக்கு சொன்னார் அறுப்பு அதிகம். ஊழியத்தில் அதே மாதிரி தான் அறுப்பு அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வேலையாட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. அதாவது குறைவுன்னு சொல்லும் பொழுது வால்யூம்ல ஜாஸ்தி இருக்கலாம், ஆனால் குவாலிட்டியாக செய்யக்கூடியவங்க ரொம்ப குறைவு. இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் எடுத்துட்டிங்கன்னா, வர்த்தக சைடில் இன்னைக்கு வர்த்தக சைடில் எடுத்துட்டிங்கன்னா வியாபாரம், இந்த இன்னைக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழில் அதாவது லாபம் அறுப்புன்னு வச்சுக்கோங்க. லாபம் சம்பாதிக்கிற பிஸ்னஸில் கூட இன்னைக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு. அந்த ஓனர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அவருடைய விஷன், அவருடைய டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. நிறைய பேர் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு அப்புறம் ரிசைன் பண்ணிடுவாங்க. கேட்டிங்கன்னா எங்களால் வேலை செய்ய முடியாது. ஓனர் எதிர்பார்க்குறவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அது உண்மை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் எடுத்துட்டிங்கன்னா இது வேதத்தில் சொன்ன உண்மை பாருங்கள். அறுப்பு அதிகம், வேலையாட்கள் குறைவு. இன்றைக்கி நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் லேண்டே வித்துடுறாங்க, எல்லாம் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேபர் ஷார்ட்டேஜ் சார், நாங்கள் கரும்போ மற்ற ஏதோ தானியமோ போட்டால் எங்களுக்கு அதை அறுக்கிறதுக்கு, அறுவடை செய்யறதுக்கு வேலையாட்கள் இல்லை. சரி, நாங்கள் ஏதாவது அதாவது கருவிகளை பயன்படுத்தி கூட நீங்கள் அறுவடை செய்யலாம்ல அப்படின்னு சொன்னால் அந்த கருவிகளை பயன்படுத்துறதுக்கு ஆள் யார்? என்னதான் நீங்கள் வந்து டிராக்டர் வச்சோ மற்ற காரியங்கள் வச்சோ நீங்கள் ஒரு அறுவடை செய்தாலும் அதற்கு பணியாட்கள் ரொம்ப அவசியம். ரொம்ப சின்சியராக இருக்கக்கூடிய பணியாட்கள் அவசியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஒரு முறை நான் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா அக்ரிகல்ச்சர் லேண்டும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டாக மாறுது. அது ஏன் விற்கிறாங்க அந்த அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அதனால என்ன சொல்கிறாருன்னா, அந்த உழவர் என்ன சொல்கிறாரு, இங்கே இருக்க குடியானவர், அவர் வந்து எங்களால் இனிமேல் விளைச்சல் பார்க்க முடியாது, ஆட்கள் இல்லை, நாங்கள் அதை கொடுத்துட்றோம் லேண்டை. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு த்ரெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் சேல் ஆகும் பொழுது எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டாக மாறிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் நம்ம இங்கே விளைவிக்க முடியுமான்றது ஒரு சந்தேகக்குறியாக இருக்கிறது. ஸோ ஆண்டவர் அன்னைக்கு கொடுத்த அந்த முத்து பாருங்க, அறுப்பு அதிகம், ஆட்களோ கொஞ்சம். அது அன்னைக்கு வந்து ஒரு அக்ரியை கம்பேர் பண்ணி ஓமைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சொல்லியிருக்கிற முத்துக்களை ஓமைகள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த அக்ரிகல்ச்சர் பேஸ்டாக தான் இருக்கும். பாருங்க, எல்லாமே வந்து ஒரு உழவன் வந்து அங்கே இருக்கக்கூடிய குடியானவன், விவசாயம் செய்கிறவன் அது ரொம்ப புரிஞ்சுக்குவான் வேதத்தில். அதாவது விவசாயம் இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு வசனம் கூட இருக்குது. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தில் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். எவ்வளோ பெரிய வசனம் பாருங்க. இதை ஒரு குடியானவர், அதாவது இதை வந்து ஒரு விவசாயி, தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் வேலை செய்கிறவங்க இதை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. எப்படிங்க மரத்தில் விளைச்சல் இல்லாமல் நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? ஆனால் இவங்களெல்லாம் இல்லாமல் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கிறாங்க. அது கடவுளுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த மகிழ்ச்சி வரும். உங்களுக்கு நஷ்டமானாலும் சரி, உங்களுக்கு விளைச்சலே இல்லைனாலும் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இந்த உவமைகள்லாம் பார்த்தீங்கன்னா அறுப்பு அதிகம், வேலையாட்களை கொஞ்சம். அது இன்னைக்கும் இது எப்போ எழுதப்பட்ட வசனம்? இப்போ இருக்கக்கூடிய நம்ம காலம் என்ன? மாடர்ன் சொசைட்டி, குளோபல் வேர்ல்டில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இன்டர்நெட் வேர்ல்டு, எல்லாமே டெக்னாலஜி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஷார்ட்டேஜ் உண்மையாக லிட்டரலி இருக்குது.
ஆண்டவர் வந்து ஊழியத்தை குறித்து சொல்கிறார். அதே இது வந்து இன்னைக்கு விவசாயத்தில் உண்மையாகவே நடக்குது. வேலை ஆட்கள் இல்லை, அறுப்பு அதிகம். ஆகவே இந்த ஒரு முத்தை நீங்கள் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், அறுப்பு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யக்கூடிய அந்த பணியில் நம்மளை தகுதிப்படுத்த வேண்டும். The quality labour, நாம் வந்து ஸ்கில்டு லேபராக இருக்கணும். குவாலிட்டி லேபர், ஆத்மா ஆதாயம் பண்ணுறது ரொம்ப சுலபமான காரியம் இல்லை. அவங்க தொடர்ந்து போகணும் அவங்க பின்னாடி. ஸோ அதுதான் இந்த முத்து போட்டிருக்கு. ஸோ இந்த முத்து இன்றைக்கும் வெளியேறப்பட்ட முத்தாக இருக்கிறது. அதற்காக நாம் ஆண்டவரை துதிப்போம்.